Hi friends, welcome to Tamili home channel. நம்ம இப்போ பார்க்க போகிற வீடு பன்னிமடைங்கிற ஊருக்கு பக்கத்தில் அமைஞ்சிருக்கு. மேற்கு பார்த்த லேண்டில் வடக்கு வாசல் வச்சு ஆயிரத்தி நானூற்றம்பது ஸ்கொயர் ஃபீட்டில் building கட்டியிருக்காங்க. ஃப்ரண்ட் எலிவேஷன் சிம்பிளாக கொடுத்துருந்தாலும் சூப்பராக கொடுத்துருக்காங்க. ஃப்ரண்ட்டில் எட்டு அடி கேட் கொடுத்துருக்காங்க. வாங்க வீட்டுக்குள்ளே போய் பார்க்கலாம். போர்ட்டிகோ எட்டுக்கு பதினாறுங்கிற அளவில் கொடுத்துருக்காங்க. எலிவேஷன் டைல்ஸ் சூப்பராக செலக்ட் பண்ணியிருக்கிறாங்க. நல்லா லுக்காக கொடுத்துருக்காங்க எலிவேஷன் டைல்ஸு. ஃப்ரண்ட்டு நிலவு அண்ட் டோர் பார்த்தீங்கன்னா டீ குட்டில் கொடுத்துருக்காங்க. ஃப்ரண்ட் ஸ்டெப்புக்கு கிரைனைட் யூஸ் பண்ணியிருக்காங்க. சைடில் பார்த்தீங்கன்னா மூணு அடி கேப் கொடுத்துருக்காங்க. வாட்டர் சம்ப் பார்த்தீங்கன்னா அஞ்சாயிரம் லிட்டரில் ரெண்டு வாட்டர் சம்ப் கொடுத்துருக்காங்க. ஒன்று நல்ல தண்ணிக்கும் ஒன்று உப்பு தண்ணிக்கும் கொடுத்துருக்காங்க. கிச்சன்லேருந்து பேக் சைடில் வர்றதுக்கு ஒரு டோர் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. வாங்க உள்ளே போய் பார்க்கலாம். ஹால் பார்த்தீங்கன்னா பதினாறுக்கு பதினாறுங்கிற அளவில் கொடுத்துருக்காங்க. ஃபார் சீலிங் ஒர்க் சூப்பராக பண்ணியிருக்காங்க. உள்ளே என்ட்ரு ஆனோடனே நமக்கு கண்ணில் தெரிகிறது ஃபார் சீலிங் ஒர்க் தான். சூப்பராக கொடுத்துருக்காங்க. சூப்பராக பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. பார்க்குறதுக்கு நல்லா கிராண்டாக தெரியுது. நம்ம இப்போ பார்க்க போகிறது கிரவுண்ட் ஃப்ளோரில் இருக்கிற ஃபஸ்ட்டு பெட்ரூம். பெட்ரூம் சைஸ் பார்த்தீங்கன்னா எட்டுக்கு பத்துங்கிற அளவில் கொடுத்துருக்காங்க. வீட்டில் எல்லா விண்டோவுமே மரத்தில் தான் கொடுத்துருக்காங்க. அட்டாச் பாத்ரூம் சைஸ் பார்த்தீங்கன்னா அஞ்சுக்கு அஞ்சுங்கிற அளவில் கொடுத்துருக்காங்க. எயிட்டி பர்சன்ட் ஒர்க் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. சானிட்டரி ஃபிட்டிங், பாத்ரூம் டோர் மாட்டுறது இந்த வேலை தான் பெண்டிங் வச்சுருக்காங்க. கிச்சன் சைஸ் பார்த்தீங்கன்னா பதினொன்றுக்கு எட்டுங்கிற அளவில் கொடுத்துருக்காங்க. கிச்சன் வாலில் ஃபுல்லாக டைல்ஸ் ஒட்டியிருக்காங்க. டைல்ஸு சூப்பராக இருக்குங்க. வீடு ஃபுல்லாகவே டைல்ஸ் சூப்பராக செலக்ட் பண்ணியிருக்காங்க. ஒன் சைடில் லாஃப்ட் கொடுத்துருக்காங்க. டேபிள் டாப்பும் நல்ல பெரிய டேபிள் டாப்பாகவே கொடுத்துருக்காங்க. கிச்சன்லேருந்து பேக் சைடு போகிறதுக்கு ஒரு டோர் கொடுத்துருக்காங்க. டோர் எல்லாமே சூப்பராக செலக்ட் பண்ணியிருக்காங்க.
ஃபார் சீலிங் ஒர்க் லைட்டோடு பார்க்கும்போது வேறு லெவலில் இருக்குங்க. நல்ல பெரிய ஹாலாகவும் கொடுத்துருக்காங்க. ஸ்டேர் கேஸ்க்கு டைல்ஸ் யூஸ் பண்ணியிருக்காங்க. கிரில்லுக்கு எஸ்எஸ் கிரில் யூஸ் பண்ணியிருக்காங்க. அது பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லா இருக்குங்க. ஃபஸ்ட் ஃப்ளோரில் ரெண்டு பெட்ரூம் கொடுத்துருக்காங்க. பெட்ரூம் டோர் எல்லாமே சூப்பராக செலக்ட் பண்ணியிருக்காங்க. நம்ம இப்போ பார்க்க போகிறது ஃபஸ்ட் ஃப்ளோரில் இருக்கிற first bedroom. First bedroom size பார்த்தீங்கன்னா பத்துக்கு பதினாறுங்கிற அளவில் கொடுத்துருக்காங்க. ஒன் சைடில் லாஃப்ட் கொடுத்துருக்காங்க. அட்டாச் பாத்ரூம் அஞ்சுக்கு அஞ்சுங்கிற அளவில் கொடுத்துருக்காங்க. அட்டாச் பாத்ரூம்லேயே டைல்ஸ் ஒர்க்கெல்லாம் சூப்பராக பண்ணியிருக்காங்க. நம்ம இப்போ பார்க்க போகிறது ஃபஸ்ட் ஃப்ளோரில் இருக்கிற second bedroom. Second bedroom size பார்த்தீங்கன்னா பதினொன்றுக்கு பதினாறுங்கிற அளவில் கொடுத்துருக்காங்க. இந்த பெட்ரூம்லேயும் ஒன் சைடு லாஃப்ட் கொடுத்துருக்காங்க. நல்லா பெரிய பெட்ரூமாக கொடுத்துருக்காங்க. அட்டாச் பாத்ரூம் சைஸ் பார்த்தீங்கன்னா அஞ்சுக்கு எட்டுங்கிற அளவில் கொடுத்துருக்காங்க. நல்லா பெரிய பாத்ரூமாகவே கொடுத்துருக்காங்க. டைல்ஸ் ஒர்க் எல்லாமே ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. பால்கனி போகிற ஏரியாவுக்கு டோருன்னு தனியாக ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. பால்கனி சைஸ் பார்த்தீங்கன்னா எட்டுக்கு ஆறுங்கிற அளவில் கொடுத்துருக்காங்க. பால்கனி வியூ சூப்பராக இருக்குங்க.
பன்னிமடையை சுற்றி three bhk வீடு வேணும்னு பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக அந்த வீடு பிடிக்கும். கண்டிப்பாக வந்து பாருங்கள். மாடிக்கு போகிறது ஸ்டெப்பு நார்மலாக கொடுத்துருக்காங்க. கிரில்லு பார்த்தீங்கன்னா எஸ்எஸ் கொடுத்துருக்காங்க. ரூஃப் டேங்க் ரெண்டெண்ணா கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டோட ஃபுல் டீட்டெயிலும் கான்டாக்ட் நம்பரும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணிக்கோங்க.